குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகளையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் தரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை துவங்கினேன். மேசராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எதெல்லாம் நீங்கள் துணிஞ்சு பண்ணலாம், எதெல்லாம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடியே அதை இந்த வருட துவக்கத்திற்கு முன்பே நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம பிளான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வருஷத்தை நீங்கள் எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் டீட்டெயிலாக கிளியராக பார்க்க பார்த்துடலாம். இது வந்து வெறும் கோச்சார பலன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தாண்டி கோச்சாரம் ஐம்பது சதவீதம், தசாபுத்தி ஐம்பது சதவீதம் ரெண்டும் சேரும்போது தான் உங்களுக்கு உண்டான அந்த பலாபலன்கள் நடக்குது அப்படிங்கிற தத்துவார்த்தத்தின் முன்னையே வச்சு கோச்சாரத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மூன்று வருட கிரகங்கள் இருக்காங்க. குரு, சனி, ராகு, கேது. ராகு கேது அப்படிங்கிறது ஷேடோ பிளானட். ராகு கேதுவும் ரெண்டையும் ஒரே கிரகமாக தான் நம்ம பாவிக்கிறோம். ஒன்றுக்கு ஒன்று ஏழுக்கு ஏழாக இருப்பாங்க. அப்போது இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குது, சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குது, ராகு கேது பயிற்சி அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குது. அது இந்த ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ உங்களுக்கு எந்த விதமான தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சனி பகவான் மார்ச் மாதம் கடைசியில் சனி கும்ப ராசியிலிருந்து, அதாவது மேஷத்திற்கு லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். அப்போது மார்ச் மாதத்துலேருந்து மேச ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் துவங்க போகுது. மொத்தம் ஏழரை வருஷம். அதனுடைய துவக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம். மேஷம் பயப்பட வேண்டாம், ஐயோ ஏழரை சனி வந்துடுச்சு பூரா நெகட்டிவ் ஆகிடும் அப்படி இப்படின்னெல்லாம் பயப்பட வேண்டாம்.
சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களையும் செய்வார். உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்க இருக்காங்க, குழந்தை பேர் இல்லாமல் இருக்காங்க, ஒரு வீடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியல, ஒரு சுபகாரியங்கள் தடையாயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு இந்த சுபகாரியம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கும். உங்களுக்கு திருமணம் ஆகலையா, கண்டிப்பாக இந்த காலகட்டம் திருமணமாகும். வீடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியல, வாகனம் சம்பந்தம், குழந்தை பிறப்பு இல்லை, எல்லாமே சரியாகும் சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. சுப செலவுகளை தர தயாராகி விடுவார் சனி பகவான். இந்த செலவு எப்படி இருக்கும் தெரியுங்களா? காலத்துக்கும் அழியாத விஷயங்கள் உருவாக்கும். காலத்திற்கும் அழியாத விஷயங்களை உருவாக்கும். அதை மைண்டில் வச்சுக்கணும். உங்களுடைய தாயாருக்கு இதுவரை இருந்து வந்த மன அழுத்தங்களும் கஷ்டங்களும் சிரமங்களும் உடல் தொந்தரவுகளும் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு வேலையை அந்த சனி பகவான் செய்வார். தாயாருக்கு எதை தொட்டாலும் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் ஒரு பயம், இது எல்லாம் நீங்க போகுது. தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு நம்பிக்கை தரும் விதமாக அந்த சனி பகவானுடைய நகர்வு இருக்க போது, தந்தை பேரில் சொத்து பத்து வாங்குறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சாதகமாக நடக்க போகுது. ஓகே, இப்போ சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சுப விரயங்களை சுப செலவுகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத சொல்லுது. இல்லை சார், ஆல்ரெடி நாங்கள் நோய் நொடியினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ரொம்ப கஷ்டம், எனக்கே உடல் தொந்தரவு அதிகமாக இருக்குது அப்படின்னா, இப்போது அந்த உடல் தொந்தரவுக்காக எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்குண்டான மருத்துவம் இருக்கு இல்லையா, அந்த மருத்துவம் நல்ல பலனை தரும். இப்போ அந்த நோயிலிருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வேலை செய்வார். அதுக்காக செலவு பண்ணுவீங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் நோய் நிவர்த்தி கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. பிரயோஜனமான செலவுகளாக இருக்கும், அவ்வளோதான். ஓகே, இந்த சனி மார்ச் மாதம் பயிற்சி ஆனாருன்னா அங்கேயே தான் இருக்க போகிறாரு. பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த சனி பகவான் வக்ரம். சரிங்களா? பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்ரம். அப்போது இங்கே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அனாவசியமான செலவு எது, அவசியமான செலவு எது அப்படிங்கிறத பிரித்து பார்க்க கற்றுக்கிடணும். பிரித்து பார்க்க கற்றுக்கிடணும். அவசியமான விஷயங்களுக்கு செலவு செய்யுங்க, அனாவசிய செலவுகளை நிப்பாட்டிடுங்க. ஸோ அந்த இடத்துக்கு உங்களை அப்படியே சுவிட்ச் பண்ணி விடுவார். அந்த சனி வக்ரமாயிடுச்சு இல்லையா, அப்போது தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் இழுத்து விடுவார். ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இந்த வருஷத்தில் ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கவனம், செலவுகளில் கவனம். ஓகே, அடுத்ததாக குரு பகவான். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் மே மாதம். மே மாசத்துல குரு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாக இங்கே எவ்வளோ நாள் இருக்க போறோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் தான் இருக்க போறார். அதுக்கப்புறம் தென் அந்த குரு பகவான் மறுபடியும் கடகத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். கடகத்தில் ரெண்டு மாதம் இருந்து அதிசாரத்தில் மறுபடியும் மிதுனத்துக்கு வர்றாரு. அது ரெண்டாவது விஷயம். வக்ரமாயி மிதுனத்துக்கு வர்றது ரெண்டாவது விஷயம். முதல் ஐந்து மாதங்கள், அதாவது மே மா May June July August September October பத்தொன்பதாம் தேதி மறுபடியும் கடகத்துக்கு போயிடுறாரு அந்த குரு. இப்போ அஞ்சு மாதம் தான் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். என்ன செய்ய காத்திருக்கிறார் அந்த குரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி, அவரே பன்னிரெண்டுக்கும் அதிபதி, அயன சயன போகத்திற்கும் அவர்தான் அதிபதி, மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது தன்னம்பிக்கை தைரியம் துளிர்விடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மே மாசத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த பத்திரப்பதிவு பண்றது, காலி நிலம் வாங்குறது, விற்கிறது, படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், விசாக்கு அப்ளை பண்றது, பிஆருக்கு அப்ளை பண்றது, ஸோ அதில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறது. புதுசாக பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க நிறைய. அந்த இப்போ ஓப்பன் பண்ணுறதெல்லாம் நல்ல பேங்க் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இடமாற்றம், நிலம் காலி நிலம் வாங்க விற்க, ஒரு டாக்குமெண்ட் பத்திரப்பதிவு செய்ய, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீர்க்க, பெரிய நபர்களினுடைய உதவிகள் கிடைக்க, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த மூன்றாம் இடத்து குரு உங்களுக்கு தருவார். கண்டிப்பாக மூன்றாம் இடத்து குரு தருவார். தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்திடுவாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கணும்னா பதட்டம் இருக்கக்கூடாது. நம்பிக்கையான செயலோட ஒரு ஒரு விஷயத்துல முழு நம்பிக்கையோட செய்யும்போது கண்டிப்பாக சக்ஸஸை கொடுத்துரும். பதட்டம் இல்லாமல் எந்த காரியத்தை தொட்டாலும் அது அந்த பதட்டம் இல்லாமல் செய்ய துவங்கும் போதே ஐம்பது சதவீதம் அங்கே ஜெயிச்சிடறோம் நம்ம. அப்போது அந்த தன்னம்பிக்கையை கொடுத்துட்றாரு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாருங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னா, இதுவரை திருமணம் ஆகாத மேசராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் விரைவில் கைகூடும். மே மாசத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் அதுக்கு உண்டான சூழ்நிலை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது, மாற்றம் இல்லை. எங்கே பொண்ணு தேடினாலும் கிடைக்க மாட்டேது, எங்கே மாப்பிள்ளை தேடினாலும் கிடைக்க மாட்டேது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்பு, நல்ல வரணும் அமையும். மூன்றாவதாக வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டாகும். அதன் பின்பு பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பலவிதமான தகராறுகள், சண்டைகள், சச்சரவுகள் மே மாதத்திற்கு பின்பு தீரக்கூடிய ஒரு அமைப்பு, தீரக்கூடிய அமைப்பு. ஸோ கணவன் மனைவி உறவிலையும் ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு, இதில் மாற்றம் இல்லை. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாருங்க. இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படிங்கும்போதே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. சார் நீங்கள் தப்பாகவே ஒரு விஷயத்தை செய்கிறீங்க சார், தப்பாகவே நடந்து போச்சு, இருந்தாலும் அந்த தவறுகளில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், தவறை துச்சமாக மதிச்சிருவாங்க. சரி இப்போ இவ்வளோதானே, இது சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு, ஏன் சார் போய் டென்ஷன் ஆகிட்டு விடுங்க, இவ்வளோ நல்லது நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி அந்த தவறை மற்றவங்க கண்ணுக்கு பெருசாகவே தெரியாது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிமாநிலம் சம்மந்தமான விஷயங்கள் முயற்சி எடுத்திருந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். உங்களுக்குன்னு ஒரு பதவி உயர்வு, உங்களுக்குன்னு ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். மேசராசி என்பவர்கள் மற்றவர்கள் பார்வைக்கு ஒரு தனி மனிதனாக ஒரு முன்னேற்ற பாதையில் மற்றவருடைய பார்வைக்கு தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கு காரணம் இந்த மூன்றாம் இடத்து குரு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா குருவினுடைய பார்வை பதினொன்றாம் இடத்துக்கு படுது. குருவோட பார்வை பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு பட்டாலும் பதினொன்றாம் இடத்துல குரு போனாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காரிய தடைகளே இருக்காது. அதான் காரிய தடைகளே இருக்காது. எதையும் துணிஞ்சு செய்யலாம், எந்த மாற்றமும் இல்லை. இதுவரைக்கும் உங்களுக்கு உங்கள் மனதில் இருந்த ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இருக்கு இல்லையா, அந்த ஆசைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேறும். நல்ல நட்பு வட்டம் உருவாகும். ஊரில் உள்ள பெரிய மனிதர்கள் அவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். நல்ல பழக்க வழக்கம், நல்ல ஒரு கம்யூனிகேஷன் பில்டப் ஆகும். நல்ல ஒரு நல்ல உள்ளம் படைத்த நபர்கள் உங்களுக்கு வெல்விஷ ஒரு சாதகமான ஒரு நபராகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ குருவினுடைய நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதே மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி ஆகுது.
ராகு பன்னிரெண்டாம் இடமான அயனசைன போக விரயஸ்தானத்திலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் ஆறாம் இடமான கன்னி ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சார், ரொம்ப நாளாக எனக்கு குழந்தையே கிடைக்கல சார், நானும் என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன், எவ்வளவோ செலவு பண்ணி பார்த்துட்டேன், கிடைக்கல அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா மே மாதம் விட்டுருங்க, ஜூன் மாதத்துலேருந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் போங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்டாலும் அந்த சிம்ம ராசிக்கு குருவினுடைய பார்வையோ இல்லை குரு சிம்மத்திலே இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருந்தாலும், உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சிம்மத்தை பார்க்கவோ சிம்மத்தில் நிற்கவோ இருந்தாலும் கட்டாயம் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு எடுக்கக்கூடிய மருத்துவம் கட்டாயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். குழந்தை பேரை கொடுத்தே தீரும். நான் சொல்லக்கூடிய அந்த கிரக அமைப்புகளோடு சேர்த்து இந்த தசாபுத்தியும் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்படணும். அதற்கு மேலே அந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு இந்த காலகட்டம் போகணும்னு நினைக்கும் போது போக முடியாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த ராகு பன்னிரெண்டாம் இடமான மீனத்திலிருந்து பதினொன்றாம் இடமான கும்பத்துக்கு வர்றாரு. குருவினுடைய பார்வை ராகு கிடைக்குது. பொதுவாகவே ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கலாம், தப்பு கிடையாது. ராகு பதினொன்றாம் இடத்துல கெடுதலை செய்ய மாட்டார், தப்பில்லை. குருவினுடைய பார்வையும் வேற கிடைக்குது. குரு சண்டால யோகமாக மாறுதுங்க. பொருளாதார ரீதியாக அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்காம செஞ்ச வேலைக்கு உண்டான கூலி கிடைச்சா போதும், செய்த விஷயத்துக்கு உண்டான லாபம் கிடைச்சா போதும்னு நினச்சி லீகலாக உங்களுடைய காரியங்கள் நகர்த்திட்டு போனீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு மைனஸே வராது, கண்டிப்பாக ஜெயிச்சிடுவீங்க. என்னை பொறுத்தளவுக்கு மேஷத்திற்கு அந்த ஏழரை சனி துவக்கம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ராகு நின்ன வீடும் குருவினுடைய நகர்வும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்திற்கு. இந்த வருடம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ராசி ராசினா மேஷத்தை நான் சொல்லிடுவேன் கண்டிப்பாக. ஸோ இந்த வருடத்திற்குண்டான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போயிட்டு சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதும். இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான பலன்கள் காத்துட்ருக்கு. வாழ்த்துக்கள். எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் எல்லா விதமான செல்வங்களும் பொருளாதார முன்னேற்றமும் மன நிம்மதியும் கிடைக்கணும் எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கொளமுடன் திருச்சிற்றம்பலம்.